பாஜக தேசிய தலைவர் யார்? உள்ளே வருகிறார் இளம் தலைவர். அதிரடி முடிவு. கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாஜகவின் தேசிய தலைவராக பதவி வகித்து வரும் ஜே.பி. நட்டாவின் பதவிக்காலம் இம்மாதத்துடன் நிறைவடைகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீர்கள் என்றால் பாஜக கட்சி விதிப்படி கட்சித் தலைவரின் பதவிக்காலமும் 3 ஆண்டுகள் மட்டுமே ஆகும். 2023 ஜனவரி நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி மேலும் ஓராண்டுக்கு பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. பாஜகவின் புதிய தேசிய தலைவராக மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் தேர்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் வந்த நிலையில் அவர் அமைச்சர் ஆவதால் வேறு ஒருவர் பாஜக தலைவராக உள்ளதாக தகவல் வருகின்றன. RSS சார்பாக ஹரியானா முன்னாள் முதல்வர் மனோகர் லால் கட்டார் பெயர் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் அவரும் அமைச்சராகிவிட்டார். இதையடுத்து பாஜகவின் தேசிய செயலாளர் வினோத் தாவுடைய பெயர் தலைவருக்கான லிஸ்டில் பரிசீலனையில் இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதுபோக அனுராக் தாக்கூர் பாஜக தேசிய தலைவராகலாம் என்றும் கூறப்படுகிறது. புதிய அமைச்சர்கள் குழுவிலிருந்து அனுராக் தாக்கூர் விலக்கப்பட்டிருப்பது கட்சி அமைப்பு கூட்டமைப்பில் அவருக்கு இடமளிக்கப்படுவதற்காகத்தான் அவர் தலைவராக சான்ஸ் உள்ளது என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த முறை தகவல் மற்றும் ஒலிபரப்பு மற்றும் விளையாட்டு இலாகாக்கள் அமைச்சராக இருந்தவருக்கு இந்த முறை பதவி கொடுக்கப்படாத நிலையில் அவர் கட்சி தலைவராவதற்காக செய்திகள் வருகின்றன.